எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாருக்கும் வணக்கம். Welcome to N S W Academy. அதாவது ஒரு சில பேருடைய கமெண்ட்ஸ் வச்சு அந்த வீடியோ பற்றி நான் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கிறேன். சார் நாளையிலேருந்து நான் T N P S C படிக்கணும்னு நினைக்கிறேன் சார். ஒரு சில பேர் சார் நான் குரூப் ஃபோர் படிக்கணும்னு நினைக்கிறேன், கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறேன், எல்லாம் ஓகே தான் சார். பட் வந்து எல்லாமே ஷெடியூலும் ரெடி பண்ணிட்டேன், பிளானும் ரெடி பண்ணிட்டேன், எல்லாமே வந்து பக்காவாக இருக்குது சார். ஒரு நாலு மாதத்துக்கு வந்து பிளான் போட்டிருக்கிறேன். ஒரு சில பேர் நான் ஆறு மாதத்துக்கு பிளான் போட்டிருக்கேன், எல்லாமே ஓகே சார். நாளையிலேருந்து படிக்கலான்னு இருக்கேன். பட் வந்து ஒரு மாதிரியா இருக்குது, ஒரு மாதிரியா பயமாக இருக்கிற மாதிரி இருக்குது சார். ஏன்னா வந்து இப்போது குரூப் ஃபோர் எக்ஸாம் வர வரைக்கும் உட்காந்து படிக்கணும். ஸோ தினமும் வந்து அவ்வளோ படிக்கிற விஷயங்கள் இருக்குது. ஸோ எப்போ தான் வந்து இந்த ஆறு மாதம் போகும்னு இருக்குது. அந்த ஆறு மா அந்த ஆறு மாதம் எப்படி உட்காந்து படிக்க போகிறோம், இது மாதிரி நிறைய கேள்விகள் மண்டையில் ஓடிக்கிட்டே இருக்குது. அதனால வந்து எதுவுமே படிக்கவே ஆரம்பிக்கல சார் அப்படின்ட்டு இருக்காங்க ஒரு சில பேர். ஆக்சுவலாக வந்து நான் வந்து போன மாதமே பிளான் பண்ணது தான் சார் படிக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் போன மாதம் நான் படிக்கல சார். அது ஏன்னு எனக்கே தெரியல. ஏன்னா நான் ஓகே ஃபஸ்ட் நம்ம வந்து T N P S C பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு நாள் வந்து இது வச்சேன். நான் கொஞ்சம் வந்து அதுக்குன்னு டைம் ஒதுக்கினேன். அப்புறம் அது வந்து ஒரு வாரம் ஆச்சு, அப்புறம் ஒரு மாதம் ஆயிடுச்சு, ஒன்றும் படிக்கவே ஆரம்பிக்கல சார். படிக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னாலே வந்து எனக்கு ஒரு மாதிரியா பயமாக இருக்குது சார். எனக்கு அது எப்படி படிப்போம், நம்ம படிக்க முடியுமா, அது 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 மாதிரியே இருக்கு, என்ன பண்ணுறதுன்னு சொல்லி தெரியல சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஒரு பர்சனல் சஜஷன் தான். ஸோ எல்லாருமே வந்து சொல்கிறத பார்க்கும் பொழுது எல்லார் கையிலுமே ஒரு வந்து பிளான் ஆர்எல்ஸ் வந்து ஷெடியூல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அது எனி ரெஸ்பெக்டிவ் பிளானாக இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம், இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஸோ அந்த பிளானில் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ அன்னன்னைக்கு இது படிக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ டே ஒன் இது படிக்கணும், டே டூ இது படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. டே ஒன் ஹிஸ்ட்ரியில் ஒரு டாபிக், ஜாகிரஃபியில் ஒரு டாபிக், யூனிட் எயிட்டில் ஒரு டாபிக், யூனிட் நைனில் ஒரு டாபிக், இல்லை சயின்ஸில் ஒரு டாபிக், மேக்ஸில், இது மாதிரி அதில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஃபியூச்சரை வந்து ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம். ஓகே, ஸோ அந்த எக்ஸாம் அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு நீங்கள் சொன்ன மாதிரி அது ஒரு மிகப்பெரிய லாங் டிஸ்டன்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? அது மட்டும் இருக்குது, லாங் டிஸ்டன்ஸ் மாதிரி இருக்குது. பட் ஒன்றும் இல்லைங்க, இப்போ நேற்று தான் நம்ம பிறந்த மாதிரி இருக்குது. பட் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்துருச்சு, அவ்வளோதான். இப்போ டக்குன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அது மாதிரி தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தஞ்சு திரும்பி பார்க்கும் பொழுது நேற்று தான் நம்ம பிறந்த மாதிரி இருக்கும். அதனால அது ஒரு நமக்கு டைம் பண்ணி அதை பாட்டுக்கு போயிட்டு இருக்குது. பட் நீங்கள் அதில் கவனம் செலுத்துறதை விட அன்னன்னைக்கு படிக்க வேண்டியது இப்போ டே ஒன் இது இதுதான் இன்னைக்கு டார்கெட் எனக்கு. ஸோ டே ஒன் அவ்வளோதான், நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன், அவ்வளோதான். இன்னைக்கு என்ன சக்ஸஸ் எனக்கு, நாளைக்கு எனக்கு டே டூ. ஸோ அது மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. ரொம்ப டிலே பண்ண வேண்டாம். ஓகேங்களா? டிலே பண்ண ஒரு சில பேர் சொல்கிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கஷ்டமாக இருக்குது சார். ஆக்சுவலாக நான் வந்து நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி படிக்கலாம்னு பிளான் பண்ணிட்டேன் சார். அது எப்படி நாலஞ்சு மாதம் போச்சுன்னு எனக்கே சத்தியமாக தெரியல அப்படின்னு இருக்காங்க. அதான் காரணம் இதுதான். ஏன்னா அது நம்ம வந்து ஒரு லாங் டைமாக ரைட் ஓகே நம்ம எக்ஸாம் எக்ஸாம் வரும், அதுக்கு வந்து படிக்கிற எப்படி படிக்கிறது மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து அன்னன்னைக்கான ஒரு அன்னன்னை அன்ன அன்ன இன்னைக்கு படிச்சோமா அன்னைக்கு வெற்றி அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. Okay, so.